மழை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக தற்போது கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, இதனால் எங்கெங்கு மழைக்கு வாய்ப்புள்ளது, எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் இந்த மழை?
சிவரஞ்சனி, நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. அதன் பிறகு அது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்போது இருபத்தி இரண்டாம் தேதி உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து இது அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுமா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெறுமா என்பது குறித்து அடுத்த அறிவிப்பில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர் குறிப்பாக தற்போது உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்திற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. புயலாக மாறும் பட்சத்தில் மாறினால் அதன் பிறகு அதற்கு அடுத்தபடியாக மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் இருக்கின்றது. தற்போது வரை காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறும் அப்படிங்கிறத இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.